வச்சுட்டீங்களா?
பிள்ளையார் அங்கே வைங்க.
இதோ.
அந்த பூஜை சாமான்லாம்
அந்த பையன் கொடுங்க, அது உள்ள
வாழ்த்து கூட வெளியே எடுத்துக்கலாம்ல.
அந்த பையன்
கண்ணம்மாங்க தள்ளணும்பா, கண்ணம்மாங்க தள்ளணும். அவனை உன் பக்கம் எழுதலாம்.
ஆ இருங்க இருங்க தம்பி. டாடி கையை அங்கே இருங்க, கையை அங்கே இருங்க.
நீங்க நீங்க இது தேவையில்ல ரெடி.
அதெல்லாம் நீங்கள் பிடிக்கவே தேவையில்ல.
இந்த கை இந்த கை தேவையில்ல.
இருங்க தம்பி. ஆ போடுங்க.
ஆ போடு. அப்பா இந்த வண்டியை மட்டும் எடுத்துட்டு போங்க.
சனி மூலா தம்பி. போங்கக்கா.
இந்த பூக்காக தான் இந்த கார்டனே நிலைமை.
ஆமா ஆமா.
விளக்கமா அதோ வச்சு.
ஆ
வைக்கிறதுக்கு
ஓஹோ.
வச்சு தண்ணி ஊற்றணும், எல்லாம் போடுவாங்க.
ஆ
நல்ல கண்ணு தம்பி.
சின்ன தாத்தாவுக்கு கால்.
நீ அம்மா ஜோடி நில்லுங்க. உள்ள வா தாத்தா.
எப்படி?
ஆ தே தாத்தா ரெடி. ஆ மேலே கேத்தாச்சு நைனா.
இது யாரு?
தாத்தா பேரு.
ஆ வைக்கிறோம் வைக்கிறோம். பாட்டுங்க பாடுங்க.
ஒரு கண்ணு ஒன்று எடுத்து படுங்க.
பத்தி ஏத்து மாமா. மாமா வத்தி ஏத்துங்க, வத்தி ஏத்துங்க.
அம்மா கையில
பத்தி ஒன்று மொத்தமாக சரி அம்மா.
ஒன்றாக்கி
நாமம் பத்தமா மலை போல் மேனி பவளவாய் கமலை செங்கன் அச்சுரா நாயரே யாரெல்லாம் கொள்கை எண்ணம் வளர்ந்தரும் தாயும் மாயனும் செய்யும் நலந்தரும்
பத்தி ஒன்று மொத்தமாக சரி அம்மா.
ஒன்றாக்கி
என்ன நாமம் பத்தமா மலை போல் மேனி பவளவாய் கமலை செங்கன் அச்சுரா நாயரே யாரெல்லாம் கொள்கை எண்ணம்
கத்தி
தாத்தா இந்த அங்கே கல் இந்த ஓட
வண்டியில வண்டியில வண்டியில
அந்த வண்டியில் ஓட வா. வண்டி ஆகி ஓட.
நல்லா கற்க தட்டு.
நாராயணா
ஓகே ஓகே. ஆ சந்தோஷம் தாத்தா.
சந்தோஷம்.
இந்த அவர் தான் கிட்ட இல்லை.
ஆமாம்.
நீ நீங்கள் தான் கிட்டக்க இல்லை தாத்தா.
தெரியுமா, இன்னும் கொஞ்சம் கற்பூரம் வைங்க.
நான் குரலுக்கு இல்லைங்க.
ஆமாம்.
நான் இல்லைனாலும் என் குரலுக்கு இல்ல.
மழுதியாகி ரவியாகி மற்றுமாகி முன்னாகி பின்னாகி நடுநாகி முழுதாகி
அவர் பேரெல்லாம் சொல்ல மாட்டார்.
சொல்லவே மாட்டேன்.
டெலிவரி பண்ணும்போது நீங்க இத்தனை பேர் பண்ணீங்க, அது போதும்.
அவர் பேர் அவர் பயப்படாத.
பொறுமை.
பாட்டு பாடுறது இல்லையா தாத்தா?
பூ போடு.
அந்த ரோஸ் அப்படியே வைங்களேன்.
பொறுமையா செய், நம்ம வீட்டு வேலை. செடியை பிடிக்குமா?
சுத்தி தான் வரணுமா?
சுத்தி தாங்க வரணும்.
காவல்கார கூட சேர்த்துங்க, மூணு பேர் வாங்க.
மூணு பேரா வாங்க.
எல்லாரும் வைங்க.
மூணு பேரா வாங்க.
எல்லாரும் கையை பிடிங்க.
வைங்க.
எல்லாரும் கையை பிடிங்க. சன்னே.
எடுத்தாச்சு அண்ணா. அப்படி அப்படி நில்லுங்கண்ணா, அப்படி நில்லுங்கண்ணா, ஒன்றா நில்லுங்கண்ணா. தம்பி நீங்கள் வாங்க.
அர்ஜுனா.
அட வாங்க தம்பி.
தண்ணி ஊத்துங்க சுதாக்கா, ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்துக்கா.
பயப்படுறேன்.
மேல வச்சு ஊத்து.
பாப்பா தண்ணி இருக்கா?
குழியில இருக்குதா? இல்ல, இப்ப வச்சு ஊத்துறது மேல ஈரப்பதம்.
தாயே. வாங்க. எனக்காண்டா.
பின்னாடி போய் நின்னு.
இதான் எங்க குடும்பம்.
பாட்டி எப்படி பாருங்க.
இதோ ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை சுற்றி போட சொல்லு அந்த அம்மாவை.
இருக்கு இருக்கு, இன்னொன்று இருக்கு, மூணு இருக்கு, இன்னொன்று.
அதான் அதான் சுதா தான் சுத்தணுமா? தோஷமே அவங்க கிட்ட தானே. ஆ, வாங்க. அது நான்
இது போயிடும்.
என் கையை கிழிக்கிறேன், நமக்கு தெரியாது. வாங்க அடுத்ததுக்கு வாங்க. அந்த ரெண்டு பாக்கெட்
அம்மா கூட சேர்ந்து நீங்க செய்யுங்கப்பா.
முன்னாடி கூட ஒரு இந்த
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா, இது வைங்க.
அம்மா அம்மா மண்ணு தள்ளு. வாங்க.
கல் கல்.
அக்கா வாங்கக்கா.
தம்பியை பாருங்க.
இதெல்லாம்
ரெண்டு பேரும் சேர்ந்து வைக்கணும்னு ஆசைப்படும்போது
உள்ள இருக்குதா?
உள்ள இருக்குதாவா?
அம்மாவும் கூடவே
உங்க வீட்டு அம்மா
பிரகாஷ் தான்.
இந்த பாரு.
பிரகாஷ் தான்.
பிரகாஷ் நல்லா சிரி.
ஓ.
நல்லபடி நல்லபடி.
வரப்பு ஓரம் மற்றவங்க நிலத்து ஓரம்லாம் வைக்கிறது மாவு பண்ணி வச்சிடலாம் இல்லைங்களா? ஏன்னா களை வந்து உள்ளே போகாது அந்த கிளைகள்.
சந்தில் உட்காந்து என்னம்மா பண்ணுறீங்க இந்த சந்தில்?
அஞ்சு இலை.
வச்சவங்க தான் காபந்து பண்ணி எடுக்கணும்.
போட்டு ஒரு கிணு கிணுங்க டாடி. இதுவும் அதிகம் இல்லை டாடி. ஆ போதும் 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 டாடி.
காலையில் அஞ்சரை மணிலேருந்து இப்போ ஈவினிங் அஞ்சரை ஆகுது. அது வரைக்கும் வந்து நாங்கள் எல்லா மரத்தையும் நட்டு முடிச்சிட்டோம். இது விவசாயிங்க எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொருத்தருமே அவங்க நிலத்துல வந்து வரப்பை சுற்றி மரம் நடணும். இல்லை ஒரு நிறைய இடம் இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு ஏக்கராவது மரத்தை வந்து எல்லா மரங்களையும் வந்து நட்டு விடுங்க. அது வந்து ரொம்ப நல்லது. இனிமே வர யங்ஸ்டர்ஸும் வந்து இதை தெரிஞ்சுக்கங்க. வந்து முதல்ல நிலம் வாங்குறீங்க, பயிர் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா, முதல்ல வேலி மாதிரி வந்து நிலத்தை சுற்றி வந்து மரத்தை வளர ஆரம்பிங்க. அதுதான் நல்லது. அங்கே அந்த மரத்துக்கு நடுவில் நாங்கள் என்னென்ன ஊடு பயிர் போடுறோம், என்னென்ன மாதிரி வளர்க்குறோங்கிறத வந்து இன்னும் நான் ஒரு ஆறு மாதம் கழித்து உங்களுக்கு திருப்பி வீடியோவாக போடுறேன். வணக்கம்.